Hello guys, last வீடியோட கன்டினியூவேஷன் பார்ப்போமா? இதில் என்ன சொல்ல போகிறோன்னா, நம்ம ராஜயோகாவை பற்றி பார்க்க போகிறோம். ராஜயோகானா என்னென்னா, ராஜயோகானா என்னென்னா கிங் மேக்கர் ஆஃப் யோகான்னு சொல்கிறாங்க. ஏன் இது கிங் மேக்கர் ஆஃப் யோகான்னு சொல்கிறாங்கன்னா, ஒரு மேன் சமாதியை அட்டைன் பண்ணுறதுக்கும் பர்ஃபெக்ஷனான வேல இதில் வந்து கைடன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால தான் இது யோகாக்கெல்லாம் ராஜயோகா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த எயிட் லிம்ஸுக்கும் யாம நியம ஆசன பிரணயம பிரத்யகர தாரண தியான சமாதி, இதை இந்த எயிட் லிம்ஸை பற்றி தான் எனக்கு வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். நம்பர் ஒன் யாமா. யாமால என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு மனுஷன் வந்து எந்த அளவுக்கு வந்து உண்மையாகவும் நேர்மையாகவும் ஒரு விஷயத்த அவன் ஃபாலோ பண்ணணும், யாரோடைய காசுக்கும் ஆசைப்படக்கூடாது, ஈக்குவாலிட்டியான ஒரு லைஃப்பை வாழணும், யாருக்கும் தீமை செய்யக்கூடாது, நான் வைலன்ஸை ஃபாலோ பண்ணக்கூடாது, ஐ மீன் நான் வைலன்ஸை ஃபாலோ பண்ணணும், வைலன்ஸை ஃபாலோ பண்ணக்கூடாது. ஏன்னா நம்மளோட காந்திஜி அவர்கள் கூட இந்த யாம வழியாக தான் வந்து ஃபாலோ பண்ணி இருந்திருக்காரு. அதில் இருந்த அகிம்சை வழியை பா ஃபாலோ பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி யாமாக்கு நிறைய பேர் வந்து லைஃப் ஸ்டைலாக இருந்திருக்காரு. எக்ஸாம்பிளுக்கு நம்மளோட ஹரிச்சந்திரா அவரோட ஸ்டோரி நம்ம கேட்டிருப்போம். அதில் ஹரிச்சந்திரா வாழ்ந்த ஒரு லைஃப் ஸ்டைல், அவர் வந்து அதில் பொய் சொல்லாமல் இருக்கணும், நம்ம பொய்னால யாரையும் ஹர்ட் பண்ணிடக்கூடாது அப்படின்ற ஒரு அழகான ஒரு லைஃப் ஸ்டைலை வாழ்ந்துருக்காரு. நீங்கள் யாமாவை அட்டைன் பண்ணதுக்கு அடுத்தது தான் நியமாக்கு போகணும். நியமா சௌச்ச சந்தோஷ தப சுவாத்தியாய ஈஸ்வர பிரணிதானனி, தூய்மையான ஒரு அன்பால நம்ம வந்து இருக்கணும், யார்கிட்டயும் நம்ம கடுமையான வார்த்தையை பேசிடக்கூடாது, அந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைலில் நம்ம வாழணும், அன்பை மட்டுமே பகிரணும். இதுக்கு எக்ஸாம்பிளாக நம்ம வந்து நம்மளோட மதர் தெரசாவை சொல்லலாம். அவங்க வந்து அவங்க லைஃப் ஸ்டைல் அட்டைனில் எந்த அளவுக்கு வந்து பீப்புள் மேலே லவ் அண்ட் கேரை வந்து கொடுத்துருக்காங்க. அந்த கேர்னால தான் அவங்களுக்கு நிறைய ஒரு ரீச் அவுட் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு மனுஷன்கிட்ட இந்த மொத்த கேரக்டருமே சேர்ந்துருக்கணும். யாமா அண்ட் நியமா இந்த ரெண்டு விஷயத்தையும் அட்டைன் ஆகிட்டதுக்கப்புறம் போஸ்டருக்குள்ளே போகலாம். அதுதான் நம்ம ஆசனம். ஸ்திரம் சுகம் ஆசனம். ஆசனாவில் நிறைய டைப் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு நம்ம வந்து சூரிய நமஸ்காரம், சூரிய நமஸ்காராலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகணும். சூரிய நமஸ்காரம்னா என்ன அப்படின்னு சொல்லி லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
சூரிய நமஸ்காராவோட மந்த்ராவோட அந்த போஸ்டர்ஸ் எல்லாம் நான் சொல்லியிருக்கேன். இந்த டுவெல் ஸ்டெப்ஸ் இந்த ஆசனால அவன் அட்டைன் ஆகிட்டதுக்கப்புறம் அவன் பிராணாவை நோக்கி போகிறான். அவனோட பிராணாவோட இந்த இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி அவன் பிராணாவை அவன் லிசன் பண்ண ஆரம்பிக்கிறான். பிராணாவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தஸ்மின் சதி ஸ்வாச அபரிவாச யோக சித்தஸ்ய பிரணயமக அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பிராணாவை அட்டன் பண்ணதுக்கு அப்புறமா அவன் பிரத்யகாராக்குள்ளே போகிறான். அதாவது பிராணாக்கு அடுத்த ஸ்டேஜ், இது எல்லாத்தையுமே அவன் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வரானா அப்படின்னு சொல்லிட்டு சஸ்த சம்பூரண யோக சித்தஸ்ய சுபகாரம் இந்திரயானம் பிரத்யகாரக. அடுத்த ஸ்டேஜாக வந்து நம்ம தாரணாக்கு போகிறோம். தாரணா லிசனிங், நம்ம எல்லா விஷயத்தையும் லிசனிங் பண்ணுறோம். தேசபந்த சித்தஸ்ய தாரணா அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து தியானா. தியானா வந்து தத்த பிரத்யகாரக தியான அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தியானா தியானாவோட ஸ்டேஜை நம்ம அட்டைன் பண்ணும் போது நம்மளோட பாடி, நம்மளோட சோல், நம்மளோட மைண்ட், நம்மளோட பீ பீஸ்ஃபுல்னஸ் எல்லாமே ஒரு மாதிரி சைலண்ட்டான மூடுக்கு போயிடும். இதுதான் வந்து தியானத்தில் நம்ம மனசை, நம்ம ஸ்பிரிச்சுவலாக, நம்ம ஃபிசிக்கல் எல்லாத்தையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணுறோம். இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணதுக்கப்புறம் சமாதி. சமாதிக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தத்வ அத்ரயானம் பந்த ஸ்வவாசனம் சமாதி, சர்வ உபாசன சமாதி. அதாவது இந்த எல்லா ஸ்டேஜும் அட்டைன் பண்ணாதான் நீ சமாதிக்குள்ளே போக முடியும்னு சொல்லியிருக்காங்க. ராஜயோகாவை பற்றி இந்த எயிட் லிம்ஸில் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நாளைக்கு ஞான யோகாவை பற்றி பார்ப்போம். இந்த ராஜ யோகாவில் இருக்க எயிட் லிம்ஸையும் ஃபாலோ பண்ணி ஒரு மனுஷன் எப்படியெல்லாம் நெறிமுறையில் வாழணும்னு சொல்லி நம்மளோட ஒவ்வொரு லைஃப் ஆஃப் எக்ஸாம்பிள்ஸ்லையும் ஒவ்வொருத்தர் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. So stay tuned. Tata, bye.